Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த நிர்வாகி திரு கனகராஜ் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக கூட்டணியில ஒவ்வொரு கட்சிகளுக்கு இடையிலும் சின்ன சின்ன சலசலப்பு, விடுதலை சிறுத்தைகள் திமுக இடையில சலசலப்பு, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் திமுகவை கொஞ்சம் எதிர்த்து பேசுறாரு, அவர் அசம்பிளியிலிருந்து வெளியேற்ற சொல்றாங்கல்ல, அவர் பேசுறது குறித்து முதலமைச்சரை என்ன பண்ண அதிக பிரசங்கித்தனமா பேசுறாருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி எங்கிட்ட கலந்தாலோசிக்காமலே நீங்க எல்லா நடவடிக்கையும் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றது சலசலப்பா பார்க்கலாம்.
இது வந்து இயல்பானது தானே. ஒரு கட்சியா இது? இல்லை இல்லை, ஒரு கூட்டணி தானே. கூட்டணின்னா எல்லா கட்சிக்கு இடையிலையும் எல்லா பிரச்சனையிலையும் ஒரே மாதிரியான இது இருக்குமா? ஒரே ஒரு விஷயம், இந்தியாவை சூழ்ந்துள்ள பேரிடர் அது வந்து பாஜக ஆட்சி. அப்போ அதுக்கு எதிரான போராட்டத்தில் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு நிற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இதர அம்சங்களில் நிச்சயமாக கருத்து வேறுபாடு தவிர்க்க முடியாது. ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்கள் இருந்தாலே கருத்து வேறுபாடு என்பது தவிர்க்க முடியாமல் வரத்தானே செய்யும். இதை ஒரு பெரிய விஷயமா, இது ஒரு பெரிய சலசலப்பு, அது இது அப்படி பார்க்க வேண்டியதில்லை. அது இயல்பானது தான்.
தங்களை மீறி நடக்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன சொல்றாங்க, தங்க தொகுதிகளுக்கு எதுவும் கிடைக்கல அப்படிங்கிறதே நீங்க மதவாதத்தை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறனால தொகுதி மக்களுக்கு நன்மை தேவை இல்லையா, எல்லாத்தையும் கலந்தாலோசிக்கணும் அப்படிங்கிற ஜனநாயகமே மீறப்படுது இல்ல.
இல்லை, அது பல நேரங்களில் நடக்காத போது அதுக்கு எதிராக போராடுறோம். அதில் என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ ஸ்ரீமதி பிரச்சனையில் நாங்கள் போராடணும், டிஜிபி ஆஃபீஸை முற்றுகையிட்டோம். வேலை நேரம் மாற்றணும்னு சொல்லும்போது நாங்கள் அதில் உடன்படலை. ஈவன் மெஜாரிட்டி இருந்து அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகும் கூட திமுக அதுக்கு பின்னால் சரி அதை கைவிடுறோம், கூட்டணி கட்சியெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்தாங்க. எனவே அதில் என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ கடலூரில் முந்திரி காட்டில் தோல் பதனிடும் தொழிற்சாலை வருது, அது சரியில்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம். இருக்கிற மக்களை இடப்பெயர்வு செய்வது தவறு அப்படின்னு போராட்டம் நடத்துகிறோம். இந்த மாதிரியான விஷயங்களில் நிச்சயமாக கருத்து வேறுபாடு என்பது தவிர்க்கவே முடியாது. எனவே நீங்கள் ஒரே கட்சியாக இருந்தால் கூட ஒரே கட்சிக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க முடியாமல் இருக்கத்தானே செய்யும். அப்போ பல கட்சிகள் சேரும்போது அவங்களுக்குள்ள எல்லா விஷயத்திலையும் ஒன்றுபட்டு இருந்தால் ஒரே கட்சியாக மாறிட வேண்டியதானே, அது திமுகவாக தானே இருக்கும்.
இல்ல நீங்க இப்போ பே சண்முகம் என்ன சொல்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் என்ன சொல்றாரு, நீதிமன்ற உத்தரவின்படி தான் கொடிக்கம்பங்கள்லாம் அகற்றப்படுது. அப்ப நீதிமன்ற உத்தரவின்படி அகற்றப்படக்கூடிய கொடிக்கம்பத்துக்கு எங்களை கலந்தாலோசிக்கணும் அப்படின்னு வீம்புக்கே கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அறிக்கை கொடுக்குது அப்படின்னா அப்போ ஒரு சலசலப்பை உருவாக்குறதுக்காக அப்படின்னு தானே இருக்கு.
இல்லை, கிடையாதுங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன பார்க்குறீங்கன்னா, நீதிமன்ற உத்தரவை நாங்கள் ஏற்கலை, அது சரியில்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம். அது சரியில்லை. சரி, ஜனநாயகத்தை நீதிமன்றங்கள் கொண்டு வர முடியாது, மக்கள் மன்றங்கள் தான் கொண்டு வர முடியும். ஆனால் மக்கள் மன்றங்கள் போராடி உருவாக்கிய சட்டங்கள் அந்த மக்கள் பிரதிநிதிகளாலேயோ அல்லது அரசாங்கத்தாலேயோ அல்லது வந்து நிர்வாகத்தாலேயோ மீறப்படுகிற போது அந்த சமயத்தில் நீதிமன்றங்கள் தலையிடும். இதுதான் யதார்த்தம். எனவே இந்தியா முழுவதும் நாங்கள் வந்து இந்தியாவை விடுதலை செய்து விட்டோம்னு நீதிமன்றமாக சொல்லிச்சு. அன்னைக்கு இருந்த நீதிமன்றம் அந்த நீதிமன்றமாக தான் இருந்தது. இடஒதுக்கீடு கொடுத்துறோம்னு நீதிமன்றமாக சொல்லிச்சு? கிடையாது. இல்லை, போராட்டம் நடத்தி தானே நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்த ஓபிசிக்கான இடஒதுக்கீடையே பாதுகாக்க வேண்டியது இருந்தது. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இப்போ நீதிமன்றம் 50% தான் இடஒதுக்கீடுன்னு சொன்ன பிறகும் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் 69% இடஒதுக்கீடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நீதிமன்றமே ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு உரிமை இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அப்போ என்னென்னா, நீதிமன்றம் ஒரு ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்குது. அது வந்து பொதுவெளியில் நீங்கள் ஜனநாயகம் என்பது என்னது? இந்தியாவில் ஜனநாயகம் என்பது எப்படி என்னது? கட்சிகளின் மூலமாகத்தான். நீங்கள் ஒரு கட்சியை ஏற்றுக்கலாம், இல்லை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கட்சிகள் இருக்குது, அவங்க மக்கள்கிட்ட போய் கருத்துக்களை சொல்கிறாங்க. வெளியவே தெரியாமல் வீட்டுக்குள்ளேயே கொடியேற்றி வச்சுப்பீங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சாலைகளில் இருக்குது, மக்களுக்கு அது வந்து இடையூறாக இருக்குது அப்படின்னா இடையூறு இல்லாமல் வச்சுக்கோங்கன்னு சொல்லாமே தவிர பொது இடத்துலையே வைக்காத அப்படின்னு சொல்கிறது என்ன விதமான நியாயம்? அது என்ன, அது ஜனநாயகமா?
இல்ல, அதை அரசு ஏற்றுக்கொள்ளுது. அந்த கட்சியினுடைய ஆளுங்கட்சியுடைய பொதுச் செயலாளரே அகற்றுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்கும்போது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்ன இடர்பாடு அதுல வந்துச்சு?
இல்லை, இடர்பாடு அப்படின்னு நாங்கள் நினைக்கிறது வந்து, நாங்கள் என்ன நினச்சோம்னா, எல்லா கூட்டணி கட்சிகளும் சேரலாம், தமிழ்நாட்டில் இருக்க இதர கட்சிகளையும் சேர்த்துட்டு நீங்கள் அப்பீலுக்கு போயிருக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் கோர்ட்டு சொன்ன உடனே திமுக மட்டும் இப்படி போகிறது. பல இடங்களில் என்னென்னா, கோர்ட்டு சொல்லிட்டதுனால நிர்வாகம் அதை அமல்படுத்த வருது. நாங்கள் இது கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் அப்பீல் போகிறது அல்லது வந்து இதை மாடிஃபை பண்ணுங்கன்னு கேட்குறது, ஈவன் அவங்க சொல்லியிருக்கபடி அந்த தீர்ப்பை அப்படியே ஏற்றுக்கிட்டால் என்ன அர்த்தம்னா, எங்கள் ஆஃபீஸுக்குள்ளே கொடியேற்றணும்னா கூட நான் வந்து நிர்வாகத்துக்கிட்ட பெர்மிஷன் கேட்குறோம். இது என்ன நடைமுறை? ஆக்சுவலாக நீங்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைப்பதன் மூலமாகத்தானே நீங்கள் கொண்டு வர போகிறீங்க. வெளியில் ஒரு நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக இது பிடிச்சதுனால அதை பொதுவாக சொல்லுவீங்களா? நீங்கள் எல்லா நீதிபதி வீட்லேயும் நீங்கள் ரெய்டு நடத்தணும்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல. அது ஒரு விதிவிலக்கு. அவரை நீங்கள் தண்டிப்பீங்க, அது சரியில்லைன்னு சொல்லுவீங்க. எகைன் நீதிமன்றம் தானே அதுக்குள்ளே தலையிடுது, நீதிபதிகள் தானே, கொலிஜியம் தானே தலையிடுது. அப்போ நீங்கள் வந்து கொடிக்கம்பங்களே வைக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே நீங்கள் திமுக அதை விட உடனே ஒரு அறிக்கை கொடுத்தது சரியில்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அதை மென்மையா சொல்லியிருக்கலாமே. நீங்க சொன்ன விதம் மென்மையா தெரியலையே.
இல்லையே, மென்மையானது தான். அதாவது தர்ம சங்கடத்தில் ஆழ்த்திட்டாருன்னு சொல்லியிருக்காரு, அதானே?
ஆமா,
அது அது இதை விட எப்படிங்க மென்மையாக சொல்ல முடியும்? எங்களுக்கு ஒரு விமர்சனம் இருக்குது, நீங்கள் அப்படி சொன்னது சரியில்லைன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் இந்த ஸ்டாண்டு தான் எடுக்கணும்னு நாங்கள் சொல்ல முடியுமா?
அது ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு அது, எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு இது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று போயிருக்கலாமே, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை.
சரி, இப்போ இந்த உத்தரவு போட்டு நீக்க சொல்றதுனால கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய கொடிக்கம்பங்கள் ஏதாவது இடங்கள்ல இருந்து அகற்றப்படுது, அந்த பிரச்சனை ஏதாவது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கா?
இல்லை, அவங்க சொல்லியிருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் எந்த பொது இடங்களில் இருக்கிறதையும் எடுக்க தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுல ஏதாவது பகுதிகளில் தனிப்பட்ட முறையில கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய கொடியை அகற்றணும் அப்படின்னு அரசு ஏதாவது பெரிய அழுத்தம் ஏதாவது கொடுக்குதான்னு?
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரியான நான் எந்த கட்சியினுடைய ஈவன் பாஜக, நான் பாஜக என்கிற கட்சி இந்தியாவுக்கு பேரிடர், அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன். ஆனால் பாஜக அது ஜனங்கள் தான் முடிவு பண்ணுமே தவிர இது பாஜக கொடி கம்பத்தை எடுத்தால் பரவாயில்லைன்னு நான் நினைக்க மாட்டேன். அது இடையூறாக இருந்தாலும் ஒழிய அது பொதுவெளியில் தானே இருக்கணும், மக்கள்கிட்ட தானே அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல போகிறாங்க. எனவே அது சரியில்லைன்னு ஒரு விமர்சனம் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே அதில் என்ன இருக்குது?
எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்றாரு, தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல கொலைகள் நடந்துட்டே இருக்கு, சட்டவிரோத சம்பவங்கள்லாம் நடைபெறுது, இதுக்கு எதுக்குமே கூட்டணி கட்சிகள்லாம் வாய் திறக்காம ரொம்ப அமைதியா இருக்கு. கேட்டா நாங்க கொள்கை கூட்டணியில இருக்கிறோம், பாஜக எதிர்க்கிறதுக்காக கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு. கூட்டணிங்கிறது தேர்தல் நேரத்துல வச்சுக்க வேண்டியதான், நாங்க எப்பவுமே கூட்டணியில இருப்போம்னு சொல்றது சரியானது.
இல்லை, ஒரு பக்கம் என்ன சொல்கிறீங்க? முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, என்ன கேட்டீங்க?
கொலை.
சலசலப்பான்னு கேட்டீங்க.
ஆமா,
கூட்டணி கட்சிகளுக்குள்ள சலசலப்பா, அவர் ஒன்று சொல்கிறாரு, இவர் ஒன்று சொல்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறீங்க? கேட்கவே இல்லைன்னு சொல்கிறீங்க. நான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்குறேன், வேலை நேரம் அதிகரிப்பு சம்மந்தமாக ஒரு மசோதா வந்ததில்ல, நிறைவேற்றினாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? அதில் சிபிஎம்மோட நிலைப்பாடு என்ன? பல்வீர் சிங்னு ஒருத்தர் 41 பேர் பல்ல பிடுங்கினார்ல ஏஎஸ்பி, நீங்கள் என்ன பண்ணீங்க? cpm என்ன பண்ணுச்சு? cpm சொன்னபோது உங்கள் எம்எல்ஏ அங்கே என்ன சொன்னார்? நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் திமுகவை அட்டாக் பண்ணுறதை தவிர, இப்போ சட்டம் ஒழுங்கு சரியில்லாத இடத்துல நாங்கள் பேசத்தானே செஞ்சுருக்கோம். நீங்கள் எங்கேயாவது வந்து ஜாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வச்சிங்களா? நாங்கள் நடத்தி வச்சோம்னு சொல்லி எங்கள் ஆஃபீஸை வந்து அடித்தாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? இல்லை, நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிமுக கட்சி இருக்கத்தானே செய்யுது, கொலை கொள்ளையெல்லாம் நடந்திருக்குன்னு ஜென்ரலாக ஸ்டேட்மெண்ட் விடுறாரே தவிர அங்கே வந்து ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள். admk ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்குமா? admk ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கா. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு பையன் வெட்டப்பட்டார், கைகள் வெட்டப்பட்டார், தலையில் 6 வெட்டு, அந்த ஸ்கல் உடஞ்சிருக்கு, இவ்வளவு நடந்திருக்கு. இவங்க என்ன பேசியிருப்பாங்க? யோ, ஜாதி அடிப்படையில் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது உங்கள் வேலையா? அதுவும் சேர்த்து சொல்லணும்ல. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து திமுக அரசில் இப்படி நடந்து போச்சுன்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஜாதி ஒடுக்குமுறை கூடாதுன்னு அடுத்த வார்த்தை சொல்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ரெடியாக இருப்பாரான்னு கேளுங்க. எங்கேயாவது அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து காமிங்க, ஜாதி அடிப்படையில் இந்த மாதிரி ஒடுக்குமுறைகள் கூடாது அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரான்னு கேளுங்க. ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்தோம். ஆணவ படுகொலையே தமிழ்நாட்டில் நடக்கலைன்னு சொன்னது அப்போது திரு ஓபிஎஸ் அவர்கள். நான் என்ன கேட்குறேன், இவங்களுடைய எல்லா ரெஃபரன்ஸும் எதில் இருக்கும்?
திமுகவை அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. பட் நாங்கள் we are in the field. இப்போ நான் என்ன கேட்குறேன், கடலூர் மாவட்டத்தில் இந்த முந்திரி காடுகள்லாம் ஏற்கனவே மக்கள் இருந்ததை எடுத்துட்டாங்க. நாங்கள் இங்கே கன்று நடணும்னு போனோம். இங்கே தோல் படுவதனிடம் தொழிற்சாலை வரக்கூடாதுன்னு சொன்னோம். அந்த மக்களை திரட்டி போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் மாநில செயலாளர் உட்பட கைது செய்யப்பட்டார். இப்போ அந்த மக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்குது. admk ஏதாவது பண்ணிச்சா? இந்த ஊரில் கேபி பார்க்குன்னு ஒரு இடத்துல கட்டப்பட்ட வீடுகள், அதில் இருந்த மக்கள் குடிசை மாற்று வாரிய வீடுகள் இடிஞ்சு விழுற நிலையில் இருக்குது. அவங்கள வெளியே போங்கன்னு சொல்லிட்டு அதை திரும்ப கட்டுறாங்க. உள்ளே போகிறதுக்கு 1.5 லட்ச ரூபா கேட்டார். எடப்பாடி பழனிசாமி தானே கேட்டார். ஓபிஎஸ் கிட்ட 4 தடவை சந்திச்சிருக்கோம். நான் ஒரு தடவை போயிருக்கேன். எங்கள் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் அந்த மாவட்ட செயலாளர் செல்வா 3 தடவை போயிருக்கோம். முடியாது, இது நாங்கள் ஒப்பந்தம் போட்டோம்னு. நாங்கள் இந்த அரசாங்கம் வந்த பிறகு நாங்கள் போராடினோம். அமைச்சர் சேகர் பாபு தலையிட்டார். பிறகு அரசாங்கம் தலையிட்டது. காசு கொடுக்காம தானே அவங்க போய் குடியேறினாங்க. சத்தியவாணி முத்து நகர், காந்தி நகர், இந்திரா காந்தி நகர் 3 இடத்துல இருக்கக்கூடிய மக்களை பெரும்பாக்கத்தில் தூக்கி போட்டாங்க. இங்கே தான் வீடு காலி இருக்கு, இதில் கொடுங்கன்னு கேட்டோம். கொஞ்சம் பேர் போனாங்க. நாங்கள் இருந்த ஒரு 100 சொச்சம் பேருக்கு அங்கே கொடுத்தாங்க. இப்போ கண்ணப்பர் திடல் மக்கள் போராட்டம் நடந்ததில்ல, போலீஸ் செல்வாவை சட்டையை பிடிச்சி இழுத்தது, மக்கள் சுற்றி இருந்ததெல்லாம் பார்த்தீங்கல்ல. admk இருந்தது அங்கே. இந்த நகரத்துக்குள் மக்கள், சாதாரண மக்கள் அவர்கள் வசிப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்படுகிற போது எடப்பாடி பழனிசாமியாவோ ஏடிஎம்கேயோ களத்தில் நின்ன ஒரு இன்சிடெண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள், ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லுங்கன்னு கேட்குறேன் நான். எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அண்ணாமலையோ அவங்க போகிற போக்கில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு போயிடுவாங்க. But we will fight till the end. நீங்கள் அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும், ஏடிஎம்கேக்கு தெரியும். நீங்கள் வந்து வாச்சாத்தி பிரச்சனையில் 32 வருஷம் எங்களுக்கு அங்கே ஒன்றும் கட்சி கிடையாது. அது ஒரு பெரிய விஷயமாகவும் இந்த ஜாதிக்காக போராடினாங்க அதனால் வந்துரும்னு கிடையாது. 500 பேர் இருக்க குடும்பத்துக்காக 32 வருஷம் போராட்டம். அந்த விஷயத்தில் பேச முடியாத, வெளியே சொல்ல முடியாத மக்களுக்காக 32 வருஷம் போராடி 255 பேர் தப்பு செஞ்ச அத்தனை பேரும் குற்றவாளிகள். அவங்களுக்கு ஒரு 3.75 கோடி காம்பன்சேஷன், 18 பேருக்கும் 10 லட்சம் காம்பன்சேஷன். அப்போ அதில் விட்டு போன அந்த கலெக்டரும் எஸ்பி உட்பட தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். இதை 32 வருஷம் போராட்டம் நடத்தியிருக்கோம். ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் விட்டுட்டு போகிற ஏற்பாடு எங்களுக்கு கிடையாது. இப்போவும் நான் சொல்கிறேன், சேந்தாங்குளம்னு ஒரு ஊர் ரொம்ப காலமாக கம்யூனிஸ்ட் கட்சி ஃபைட் பண்ணி வச்சுருந்ததை ஒரு 100 சொச்சம் வீடுகளை வெளியே அனுப்பி விட்டாங்க. நாங்கள் சண்டை போட்டு வாங்கி கொடுத்துருக்கோம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், இவங்க எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்கன்னா இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டால் அதை ஃபாலோ பண்ணி நாங்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடணும்னு நினைக்கிறார். நாங்கள் களத்தில் நிற்கிறோம், மக்களோடு நிற்கிறோம், போகிறோம். இன்னைக்கு tharamani விமன் பாலிடெக்னிக்கில் ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. எஸ்எஃப்ஐ போராடுது, போலீஸு தடுக்குது. ஒரு செய்தி இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கூட தெரியாது. ஸோ எங்கள் ஆட்கள் களத்தில் போராடி கொண்டே இருப்பார்கள். செங்கொடி இயக்கம் எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கே அந்த இடத்துலலாம் நின்று களத்தில் நின்று போராடிக்கிட்டே இருக்கும்.
சமீபத்தில் சபாநாயகர் சொல்றாரு, இங்க நிறைய கொலைகள் நடக்கு, அதுவும் தென் மாவட்டங்கள் நிறைய நடக்கு, இதெல்லாம் சிறார்களை பயன்படுத்தி இந்த வன்முறைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த படுகொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த சிறார்களுக்கு பின்னாடி என்ன இருக்கு? போதை பொருட்கள் தான் இருக்கு. இது டெலிபரேட்டா சொல்றாங்க, ஆனா அதை கண்ட்ரோல் பண்ண முடியலையே.
இல்லை, அது நாடு தழுவிய நான் வந்து ரெண்டு விஷயமா பார்க்குறேன். ஒன்று, போலீஸு வந்து சில ஏரியாக்களில் வலுவாக தலையிட்டிருக்கணும். அநேகமாக காவல்துறையை நீங்கள் எல்லாருமே காவல் பணியில் தான் ஈடுபடுறாங்கலாம் நினைக்காதீங்க. காவல்துறையினுடைய ஒரு பகுதி சமூகத்தின் இருந்து எப்படி வருதோ அப்படி தான் இருக்குது. ஜாதி மறுப்பு காதல் நடந்ததுனால ஒரு பையனை கொன்னுட்டாங்க. போலீஸ் வந்து திட்டமிட்டு அதை வந்து SC/ST atrocities ஆக்டில் போடக்கூடாதுங்கிறதுக்காக அவனுடைய நண்பர்கள் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்களே கொன்னதாக சொல்லிச்சு. அந்த பசங்க மேலே தப்பாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மேலேயே இது போட்டாங்க, குண்டாஸ் போட்டாங்க. நான் அந்த கலெக்டர்கிட்ட சொன்னேன், தப்பாக பண்ணுறீங்க, இந்த உங்கள் குண்டாஸ் இங்கே நிற்காது, இந்த போர்டில் போனோடனே அது அடி வாங்குச்சு அப்படின்னு சொல்லி. எனவே அது வந்து சிறார்களை பயன்படுத்திங்கிறது இல்லை, போலீஸு இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறாங்க. இந்த இப்போ கூட இந்த பையனை நான் பார்த்துட்டு வந்தேன், தேவேந்திரகுமார், அந்த பையன் இந்த மூணு விரல் வெட்டப்பட்டிருக்கு, இதில் 2 விரல் வெட்டப்பட்டிருக்கு, தலையில் 6 காயம், 6 இடத்துல வெட்டு, அதில் ஒரு வெட்டு ஸ்கல்லையே வந்து உடைச்சிருச்சு. இது வெறுமனே அது அது இது சம்மந்தமான விஷயம் கிடையாது. எது அதில் போதைப் பொருள் அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. அந்த கலெக்டர்
ஆனா சிறார்கள் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்தி தானே, பயம் தானே நமக்கு.
கரெக்டு, அதான் சிறார்கள் ஈடுபடுறாங்கங்கிறது. நான் அவனையும் கூட அந்த வெட்டின பசங்க அது உண்மையாக இருந்தா, சில இடங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பெரிய ஆட்கள் வெட்டிட்டு தண்டனையை குறைத்து பெறுவதற்காக சில பசங்களை, வறுமையில் இருக்க பசங்களை பயன்படுத்துகிறாங்கங்கிற ஒரு செய்தி இருக்குது. அது உண்மையான்னு நமக்கு தெரியாது, இந்த விஷயத்தில் உண்மையான்னு தெரியாது. இது ஜாதி அடிப்படையிலான முதலாக தான் இருந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் இளம்பகவத் IAS போனார். அவர் போய் அந்த அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து அந்த சுவரில் இருந்த ஜாதி அடையாளம் அல்லது ஜாதியை இழிவுபடுத்துகிற அல்லது ஒரு ஜாதியை உயர்த்தி சொல்லுகிற அந்த எழுதியிருக்கிறதெல்லாம் அழிங்க அப்படின்னு சொல்கிறார். ஒரு ஆசிரியரோ ஒரு அலுவலரோ அதை அழிக்க போகும்போது இல்லை பசங்கிட்டே ஒரு உரையாடல் நடத்தியிருக்கார். பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இது சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் கட்சிகள் உரையாடணும், வெளியில் சொல்லக்கூடாது. நான் ஜாதிக்கு எளிய எதிரி, ஜாதி எல்லாரும் நம்ம எல்லாரும் ஈக்குவல், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஜாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு பொது மேடைகளில் பேசுகிறதில்ல. அவங்க கட்சி கூட்டங்களில் பேசணும், கிளை கூட்டங்களில் பேசணும், அவங்க நடத்துகிற மாநாட்டில் பேசணும். இதை உணர்வாக மாற்றணும். நீங்களும் நானும் கூட ஒருவேளை நம்ம கிராமத்திலே இருந்து ஜாதிய சூழலிலேயே வாழ்ந்துடணும். ஜாதி அபிமானத்தோடு அல்லது ஜாதி பெருமையோடு அல்லது ஜாதி தாழ்வு என்கிற மனநிலையோடு இருந்திருப்போம் தானே.
இப்போ இதெல்லாம் அவங்க கட்சி கூட்டங்களில் பேசாமலேயா இருக்கிறாங்க சார் எல்லாரும்.
எனக்கு தெரிஞ்சு பலரும் பேசுறதில்ல. அதனால தான் நான் கேட்டேன், நீங்கள் வந்து ஜாதி ஆணவ படுகொலைகள் நடந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த அல்லது வேறு இடங்களில் நடந்த பிரச்சனைகளில் அதிமுகவோ பாஜகவோ இந்த மாதிரியான கட்சிகள் பேசுகிற போது இது ஜாதி ஆணவ படுகொலை என்கிற பிராண்ட், கொலை நடந்துருச்சு, திமுக தப்பு, போலீஸ் ஃபெயில் ஆயிடுச்சு, கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை, அதோடு நிறுத்திடுவாங்க. But it is not so. அப்போது நீங்கள் ஒரு சமூக பிரச்சனையை பற்றி பேசுகிற போது திமுகவுமே அவங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் கூட்டத்தில் பேச வேண்டும் என்று சொல்கிறேன். நிச்சயமாக திமுகவும் அதிமுகவும் கட்சி உறுப்பினர்களை சென்சிடைஸ் பண்ண, அதாவது முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அல்லது அவங்க குடும்பம் ஜாதி மறுப்பு திருமணம் தான் செஞ்சிருக்குங்கிறதுக்காக அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே அப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ அதை நல்லா கேம்பெயின் பண்ணணும். இப்போ நீங்கள் இந்துத்துவாவுக்கு எதிராக அவங்க ஏராளமான வகுப்புகள் நடத்துகிறாங்க. அது மாதிரி ஜாதி ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக இதை வந்து அந்த ஊழியர்களுடைய உணர்வாக மாற்றணும். admk அதை பண்ணணும், பிஜேபி கட்டாயமாக பண்ணாது. ஆனால் இந்த ரெண்டு கட்சிகளால் முடியும், இதர கட்சிகளால் முடியும், இடதுசாரி கட்சி
ஆனால் அவங்க இன்னும் செய்யாமல் இருக்காங்க. அந்த விஷயத்த செய்யாமல் இருக்கு.
செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தும்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.